வணக்கம், நான் உங்கள் வெற்றிலை ஜோதிடர் ஜெயம் கிருஷ்ணராஜ். மிருகசீரிச நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் மூன்றும் சேர்ந்த மிதுன ராசி நேயர்களே, புது வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு நவகிரக பயிற்சி எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். மறக்காமல் உங்களுக்கு ஜோதிடம் பற்றிய சந்தேகம் இருந்தால் கீழ்கண்ட நம்பருக்கு போன் செய்யுங்கள். இந்த வெற்றிலை ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பொதுவாக மிதுன ராசி நேயர்கள் நீண்ட கைவிரல்கள் உடையவர்கள், நீண்ட கழுத்தும் உடையவர்கள், நீண்ட கால் விரல்களும் உடையவர்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதை வியாபாரமாக இருக்கலாம், அல்லது திருமணமாக இருக்கலாம், அல்லது குடும்பம் சார்ந்த முடிவுகளாக இருக்கலாம், அல்லது திருமணம் சம்பந்தமான முடிவுகள் அல்லது காதல் சம்பந்தமான முடிவுகளாக கூட இருக்கலாம். அதாவது வேலை கூட இருக்கலாம், வேறு ஏதாவது வேலை கூட இருக்கலாம், வேலை சம்பந்தமான முடிவுகள் கூட இருக்கலாம். நண்பர்கள் பிடிக்கவில்லை என்றாலும் கூட நீங்கள் உங்கள் மனதுக்கு பட்டதை, அது நல்லதோ கெட்டதோ யார் சொன்னாலும் கேட்க மாட்டீர்கள். எவ்வளவு எதிர்ப்பு வந்தாலும் நீங்கள் நினைத்ததை உடனே நடத்திட முழு முயற்சியும் எடுப்பீர்கள். அதன் பின் விளைவுகள் பற்றிய கவலையோ துக்கமோ வருத்தமோ உங்களுக்கு இருக்காது. உங்களுடைய வாலிப வயதிலும் நாற்பது வயதுக்கு மேலும் அடுத்தவர்கள் எப்படி அந்த பெரிய வாய்ப்பை அவர்களுக்கு கிடைத்தது என்று யோசிப்பீர்கள். நீங்கள் உங்களை பற்றிய சிந்தனை இல்லாமல் அடுத்தவர்கள் எப்படி இவ்வளவு பெரிய இடத்திற்கு வந்தார்கள் என்று யோசிப்பீர்கள். அது கூட ஒரு நல்ல ஒரு திருப்பு முனையத்தான் உங்களுக்கு அமையும். ஏனென்றால் அதை பின்பற்றி உங்கள் உழைப்பு மூலம் சமூகத்தில் நல்ல அந்தஸ்தை பெற்று விடுவீர்கள். இதுவும் நல்ல ஒரு டெக்னிக்கல் தான் உங்களுக்கு. உங்கள் ராசியில் குரு குரு பகவான் பயிற்சியில் இருக்கிறார். உங்க ஜென்ம ராசியில் குரு பகவான் பயிற்சியில் இருக்கிறார். நீங்கள் ரொம்ப தெளிவான சிந்தனை செய்வீர்கள். ஆன்மீக பற்று அதிகமாக இருக்க வாய்ப்பு உள்ளது. சுற்றுலா செல்ல, வெளிநாடு வெளிமாநிலம் செல்ல மே மாதம் முதல் அதிகப்படியான வாய்ப்பு உங்களை தேடி வரும். நீங்கள் எதை செய்தாலும் அதை அந்த காரியத்தை தைரியமாக செய்து முடிப்பீர்கள். உங்களுக்கு உதவி செய்ய ஞானகாரகன் கேது பகவான் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறார். களத்திரஸ்தானத்திற்கு செவ்வாய் பகவானும் ராசிநாதனும் பயிற்சியில் இருக்கிறார்கள். ஆனாலும் உங்களுக்கு அற்புதமான ஒரு யோகம் காத்து கொண்டிருக்கிறது. எப்படி என்றால், உங்களுக்காக புதன் பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து சம சப்தமாக குரு பகவானை பார்வை செய்கிறார்கள். குரு பகவானும் செவ்வாய் கிரகத்தையும் புதன் பகவானையும் சேர்த்து பார்வை செய்கிறார். டபுள் ராஜயோகம் ஏப்ரல் முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் முதல் நினைத்ததை நினைத்த காரியத்தை மிக வெற்றிகரமாக செய்து முடிக்க உங்களுக்கு அற்புதமான ஒரு வாய்ப்பு வரப்போகிறது. குடும்பத்தினர் மூலமும் திருமணம் நடக்க வாய்ப்பு உள்ளது. அல்லது நண்பர்கள் மூலமும் வேலை வாய்ப்பு அதிகப்படியாக உண்டாகும். உறவினர்கள் மூலமும் நண்பர்கள் மூலமும் ஏதாவது ஒரு வழியில் ஏப்ரல் மாதம் முதல் உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு யோகம் கிடைக்கப் போகிறது.
உங்கள் அஷ்டமத்தில் சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் பயிற்சி இருக்கிறார்கள். சூரிய பகவான் அஷ்டமத்தில் பயிற்சியில் இருக்கிறது மிதுன ராசி நேயர்களுக்கு ஒரு விதமான பயத்தை, ஒரு விதமான நடுக்கத்தை கொடுக்கக்கூடிய வல்லமை சூரிய பகவானுக்கு உண்டு. நேயர்களே, நீங்கள் இந்த ஜனவரி பிப்ரவரியை கடந்து செல்ல உங்கள் குடும்பத்தினருக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு அதிபதி அஷ்டமத்தில் பயிற்சியில் இருக்கிறது குழந்தைகளுக்கு நல்லதை தராது. ஆனாலும் பாக்கியஸ்தானத்தில் ராகு பகவான் பயிற்சியில் இருக்கிறார். இது ஒரு அற்புதமாக அற்புதமான மகாலட்சுமி யோகம் என்று பெயர். தெய்வங்களுக்கு வலுவடையக்கூடிய ஒரு யோகம். மிகவும் தெய்வ பலம் உங்களுக்கு கிடைக்கும். அது மூலம் தன்னம்பிக்கை தரும். தசமஸ்தானத்தில் சனி பகவான் பயிற்சியில் இருக்கிறார். சனி பகவான் பொதுவாக தசமத்தில் இருக்கிறார். குடும்பத்தில் உள்ள பெரியவர்களுக்கு உயிர் பயத்தை கொடுப்பார் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. ஆனால் அந்த சனி பகவானை குரு பகவான் உங்கள் குடும்பஸ்தானத்தில் இருந்து சனி பகவானை பார்வை செய்கிறார். இது கிடைக்கவே கிடைக்காது அடுத்த இருபது வருஷத்துக்கு. ஆனால் உங்களுக்கு அந்த பயத்தை நீக்கக்கூடிய வல்லமை குரு பகவான் சனி பகவானை பார்வை செய்கிறபடியால் கிடைத்துவிடும். உயிர் பயம் விலகி விடும். மிதுன ராசி நேயர்களே, புது வருஷம் ஆரம்பத்திற்காக நீங்கள் பரிகாரம் செய்ய வேண்டாம். வெகு விரைவில் ராஜயோகம் வரப்போகிறது. அதனால் கவலையப்பட வேண்டாம். மிதுன ராசி நேயர்களுக்கு அற்புதமான நவகிரக பயிற்சி மிகுந்த ராஜயோகத்தை தரப்போகிறது. இந்த ஜனவரி பிப்ரவரி மாதத்தில் உங்களுக்கு பரிகாரம் அவசியம் இல்லை. வணக்கம், நான் உங்கள் வெற்றிலை ஜோதிடர் ஜெயம் கிருஷ்ணராஜ். தொடர்புக்கு six three eight five six zero nine one three zero. நேயர்களே, இந்த வெற்றிலை ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வருகிற மாதங்களில் துல்லியமாக இருபத்தேழு நட்சத்திரமும் அதன் பலன்களும் ஆராய்ச்சி செய்து இந்த உங்களுக்கு வீடியோ மூலம் தெரியப்படுத்துகிறோம். நன்றி நேயர்களே. புது வருஷ வாழ்த்துக்கள் மிதுன ராசி நேயர்களுக்கு.